அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். தமிழகத்தில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். புதிதாக உருவாகியுள்ள இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதிக கனமழையும், குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்பதை தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று இரவு முதல் மழையின் வேகம் மற்றும் புயலின் வேகம் அதிகரிக்கும் என தற்போது தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறித்து தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னை தெற்கே மற்றும் தென்கிழக்கே திசையில் சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியில் இருந்து தென்கிழக்கே திசையில் 410 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்தில் இருந்து தென்கிழக்கே திசையில் 310 கிலோமீட்டர் தொலைவிலும், இலங்கையில் திரிகோணத்திலிருந்து கிழக்கே மற்றும் வடகிழக்கே திசையில் 100 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் இலங்கை கடற்கரையொட்டி அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நவம்பர் மாதம் 30ஆம் தேதி புயல் கரையை கடக்க உள்ளது. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை, நாளை மறுதினம் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். டெல்டா மாவட்டங்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடலூர், புதுவை மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு கன முதல் அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். திருவாரூர், ராணிப்பேட்டை, காரைக்கால் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்றைய நாட்கள் வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தமிழகத்தில் அதிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 33 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 85 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.